அண்ணன் sathai bhagyaraj என்பவர் இந்த சமூகத்திற்காகவே உழைத்து, இந்த சமூகத்திற்காகவே வாழ்ந்து, தன்னையே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மாபெரும் தலைவராவார். இந்த சமூகத்தால் எந்தவித பயனும் பெறவில்லை, எந்தவித பலனும் எதிர்பார்க்காமல் இந்த சமூக முன்னேற்றம், இந்த சமூக அடித்தளத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு வாழ்ந்து மறைந்தவர் அண்ணன் சாத்தையார் அவர்கள். சந்திக்கும் போதெல்லாம் நான் கேட்பேன், ஏன் நீங்கள் உங்களை இன்னும் ஒரு மிகப்பெரிய அரசியலில சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் இதை நோக்கி செல்லவில்லை என்று. அவர் சொல்வார், எனக்கு அதை பற்றி நாட்டமே இல்லை, இருபத்தி நாலு மணி நேரம் என் மக்களை பற்றி, வாழ்வாதாரத்தை பற்றி சிந்திப்பதே தான் என்னுடைய நோக்கம். ஒருவேளை அப்படி சிந்தித்திருந்தால் நானும் சட்டமன்ற உறுப்பினராகியிருப்பேன், நாடாளுமன்ற உறுப்பினராகியிருப்பேன் என்று சொல்லுவார்.